கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Christmas, happy Christmas. Thank you so much. அன்பார்ந்தவர்களே, மறைந்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா மற்றும் நற்செய்தியை ஒப்பிட்டு ஒரு கதை சொல்லுகிறார். அந்த கதையில இப்படி சொல்லுகிறார்: உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, பூ உலகிலே நல் மனத்தோருக்கு அமைதியும் உண்டாகுக என்று வானதூதர் இடையர்களை பார்த்து சொல்லுகிறார். அந்த இடையர்களை பார்த்து சொன்ன உடனே அந்த இடையர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. அவங்களெல்லாம் ஒரு கூட்டம் போடுறாங்க. கூட்டம் போட்டு ஆண்டவர் இயேசுவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அப்ப அங்க நிறைய குடும்பங்கள் இருக்கு. அந்த இடையர் குடும்பம் ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, நம்ம ஏதாவது ஒரு பரிசு ஆண்டவருக்கு கொண்டு போகணும் அப்படின்னு. ஒருத்தர் சொல்றாரு, பிறந்த குழந்தை பால் தான் குடிக்கும், அதனால பால் நான் எடுத்துட்டு வரேன். இன்னொருத்தர் சொல்றாரு, பிறந்த குழந்தை பிஸ்கெட் மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட நான் எடுத்துட்டு வரேன். இன்னொருத்தர் சொல்றாரு, குழந்தைக்கு ரொம்ப குளிர் எடுக்கும், அதனால ஸ்வெட்டர் நான் வாங்கிட்டு வர்றேன். இன்னொருத்தர் சொல்றாரு, சரி அங்க லைட்டெல்லாம் இருக்குதோ என்னமோ தெரியல, நான் லைட்டெல்லாம் அரேஞ்ச் பண்றேன். இப்படி எல்லோரும் ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வரும்போது ஒருத்தர் மட்டும் பின்னாடி நின்றுகிட்டு இருக்காரு. கையில ஒன்றும் கிடையாது, காசும் இல்லை, அதனால தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி தலையை சொரியும் போது இவங்க எல்லாம் பார்த்து கேட்கிறாங்க, பாருப்பா நம்ம கடவுளை பார்க்க போகிறோம், ஏதாவது ஒரு பரிசு எடுத்துக்கிட்டு போனோம், நீ என்ன எடுத்துட்டு வர போற? ஒன்னும் கிடையாது என்கிட்ட, வெறுமையா இருக்கிற நான், என்கிட்ட ஒன்னும் கிடையாது. எல்லாரும் சிரிக்கிறாங்க அவனை பார்த்து. சரி வா, வந்து பின்னாடி வந்து நின்னுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாம் சேசு மரியை பார்க்க போறாங்க. குழந்தை அங்க இருக்கு, குழந்தை மரியாளுடைய மடியில இருக்கு. எல்லோரும் ஒவ்வொரு பரிசோட போறாங்க கூட்டமா. அப்படி கூட்டமா வர்றதை பார்த்தோன்னே யோசேப்பு மரியாவும் பாக்குறாங்க. ஆஹா, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, என்னென்னமோ தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, சந்தோஷம்தான். மடியில இயேசு இருக்கிறார். ஒருத்தர் பால் எடுத்துட்டு வராரு. ஆனா மரியாள் சூசேப்பரை பாக்குறாங்க, சூசையப்பர் மரியாளை பாக்குறாங்க. இது எப்படி நம்ம வாங்குறது அப்படின்னு எல்லாரையும் சுத்தி பார்க்கும்போது ஒருத்தர் மட்டும் பின்னாடி அப்படியே மறைஞ்சு இருக்கிறாரு. அந்த மறைஞ்சு இருக்கிறவரு கையில ஒன்றும் கிடையாது, ஒன்னும் பரிசு எடுத்துட்டு வரல போல இருக்கே, நீ வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு குழந்தை இயேசுவா அவர் கையில கொடுத்துட்டாரு. மற்றவங்க கிட்ட இருந்து பரிசெல்லாம் இவங்க வாங்கிக்கிட்டாங்க. அன்பார்ந்தவர்களே, ஒன்றுமே இல்லாதவர்களுக்கு கடவுள் தன்னையே வழங்க வருகின்றார். என்னவென்றால் இயேசு நம்மை காண வருகின்றார். நம்மை காண வருகின்ற இயேசு தன்னையே வெறுமையாக்கி மக்களுக்காக யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, வெறுமையாக இருக்கிறார்களோ அவர்களை காண வருகின்றார். தமத்திருத்துவ கடவுள், அந்த தமத்திருத்துவ கடவுள் வானிலிருந்து நம்மை பார்க்க பூமிக்கு வருகின்றார்.
யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியா நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ஒரே மகனை கடவுள் அனுப்புகிறார். இப்ப இதுல நான் பார்க்க வேண்டியது ஒண்ணு, கடவுள் மூவராக இருக்கிறார், தந்தை, மகன், தூய ஆவியார். கடவுள் இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்பாகவே மூவராக இருக்கிறார், தமத்துவ திருத்துவ கடவுள். அவங்க என்ன செய்யறாங்க? கடவுள் தன்னையே உடைத்து கொண்டு இந்த பூமிக்கு வர ஆசைப்படுகின்றார். கடவுள் தன்னுடைய இயல்பை அழித்து கொண்டு நம்முடைய இயல்போடு கலப்பதற்காக இந்த பூமிக்கு வருகின்றார். அவருடைய ரியாலிட்டி வேற. கடவுள் எல்லாம் வல்லவர், அவரான நம்மை பார்க்க வருகின்றார். இப்படி நம்ம பார்க்க வரும் பொழுது ஒரு புரட்சி பயணம் மேற்கொள்கின்றார். என்ன புரட்சி பயணம்? இது ஒரு வெளி பயணம், வெளி வழியோடு போவது. இதுதான் ஆங்கிலத்தில் எக்ஸ் ஓடஸ் சொல்றோம். எக்ஸ் என்றால் வெளியே, ஓடோஸ் என்றால் கிரேக்க மொழியில வழி என்று பொருள், த வே. ஆக கடவுள் தன்னுடைய இருப்பிடம், தன்னுடைய இயல்பு இவற்றையெல்லாம் உடைத்து கொண்டு மனித இயல்பிற்கு மாறப் போகின்றார். அங்கு பயணம் செய்கின்றார். இப்படி அவர் பயணம் செய்யும் பொழுது ஒரு வெளி உலகத்திற்கு செல்லுகின்றார். அங்கு யாருக்காக செல்லுகின்றார் என்றால் நம்மை காண செல்லுகின்றார், நம்மை காண வருகின்றார். கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் துருமுகம் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே சொல்லப்படுகின்றது, உலகினர் பாவங்களையும் குற்றங்களையும் பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அப்ப கிறிஸ்துவை மையமாகப்படுத்தி கிறிஸ்து இயேசு நமக்கு தோன்றி நம்மை காண வருகின்றார். ஆனா இப்படி வரும் பொழுது எல்லோரையும் ஒன்றிக்க வருகின்றார், எல்லோரையும் சேர்த்து கொள்ள சமூகமாக வாழ வருகின்றார், உறவுகளை இன்னும் பலப்படுத்த வருகின்றார். ஆக உறவுகள் முக்கியம். இந்த உறவுகள் எல்லாம் ஒன்றித்து இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக கடவுள் இங்கு வருகின்றார். யாருக்கு வலி என்பது தெரியுமோ அவர்கள் அடுத்தவர்களுடைய வலி என்ன என்பதையும் உணர்வார்கள். பல்லு வலி, வயிற்று வலிலாம் தனக்கு வந்தாதான் தெரியும் அப்படின்வாங்க. பல்லு வலிக்குதா, ரொம்ப ஒரு டேஞ்சர்ப்பா அது, உடனே போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடு. வயிற்று வலியா எனக்கு கூட வந்திருக்குது, அதை தாங்கவே முடியாது, உடனே போய் பாரு டாக்டரை. அதே முறை ஒரு குழந்தை நெருப்புக்கிட்ட விளையாடிக்கிட்டே இருக்கு, கையை கிட்ட எடுத்துட்டு போகும்போது தாய் என்ன ஒரு சத்தம் போடுவாங்க அப்படின்னு. ஏன்? ஏற்கனவே எங்க எரிஞ்சிருக்கு கையை, அது தெரியும், அந்த வலி என்ன என்று தெரியும். அப்படித்தான் கடவுள் யாருக்கெல்லாம் வலி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் துன்பம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் விடிவில்லை என்று நினைக்கிறார்களோ அவர்களுடைய வலியையும் அவர்களுடைய பிரச்சனைகளையும் தானே அவைகளை எல்லாம் அனுபவித்து இந்த மண்ணுலகத்திற்கு வருகிறார். இதற்கு பேர் தான் உடனிருப்பு.
சொலிடாரிட்டி. இந்த உடனிருப்பு என்பது ஏதோ நீ வலியோடு இருக்கிறியா, நான் உன் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க என்பது கிடையாது. நீ வலியோடு இருக்கும் பொழுது உன்னுடைய வலி எனக்கு தெரியும். நீ எப்படி கஷ்டப்படுற, அதுக்கு நான் எப்படி புரிந்து கொள்ளுகிறேன் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அந்த உணர்வோடு இருப்பதுதான் உணர்வுகளுடன் உடன் இருப்பது. ஆக மனிதர்கள் எல்லோரும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். ஒற்றுமை இல்லாத சூழலிலே ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். ஒன்றிப்போடு கடவுளுடைய மக்கள் கடவுளை காண வேண்டும். இந்த மனு உலகத்திலே இயேசு பிறக்கும் பொழுது தன்னுடைய முகத்தை எல்லோருக்கும் காண்பிக்கின்றார். குளோரியா இன் எக்ஸல்சிஸ் தேயோ, ஆண்டவர் இயேசுவை தூக்கி கொண்டு ஆண்டவர் இயேசுவை எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று பாடினோம். அப்படி பாடும் பொழுது ஆண்டவர் இயேசு தன்னுடைய முகத்தை எல்லோருக்கும் காண்பிக்கின்றார். அந்த முகத்திலே உடனிருக்கும் இயேசு யாரெல்லாம் கஷ்டப்படுகிறாங்களோ, யாரெல்லாம் துன்பப்படுகிறார்களோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கையே இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் அடங்கி இருக்கிறார் என்பதை காண்பிக்கின்றார். ஏனென்றால் தாமஸ் அக்வைனஸ் சொல்லுவார், இமாகோ தை, அப்படின்னா கடவுளுடைய சாயலை நாம் பெற்றிருக்கின்றோம். கடவுள் நம்மை பார்க்கின்றார். நம்மை பார்க்கும் பொழுது நாமும் அவரை பார்க்கின்றோம். பார்க்கும் பொழுது கடவுளை மட்டும் பார்க்கிறதில்ல, மற்றவர்களுடைய முகங்களையும் நாம் பார்க்கின்றோம். ஆக எல்லோரும் ஒரு இறையாட்சிக்குள் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அப்ப இந்த ஒன்றிப்பு என்பது எல்லோருக்கும் வந்துடுமா என்றால் அது ஒரு கஷ்டமான ஒரு காரியம். எங்கு திருஅவை இருக்கிறதோ திருஅவைக்கு ஒரு சவால் இருக்கிறது. எங்கு ஒரு சமூகம் இருக்கிறதோ அந்த சமூகத்திற்கு ஒரு சவால் இருக்கிறது. அந்த சவால் என்னவென்றால், இன்றைய கால சூழலிலே நாம் தனித்தன்மையோடு இருக்கின்றோம், அது நல்லதுதான். ஆனால் தனிப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் தவறானது. இண்டிவிஜுவலிசம், நான் மட்டும் தனியாக இருப்பேன், என்னுடைய சாயல் அது மட்டும் தெரிய வேண்டும், அதுதான் இந்த தனிப்படுத்தப்பட்ட ஒரு நிலை. அதோடு சேர்ந்து சுயநலமும் இருக்கிறது. இந்த சுயநலம், தனிப்படுத்தல், இவை இரண்டும் ஒற்றுமை ஒன்றிப்பிற்கு எதிரானது. ஆக இயேசு கிறிஸ்து இன்றைய உலகிலே நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும். சுயநலத்தோடு அல்ல, பொது நலத்தோடு ஒன்றிப்போடு இருக்க வேண்டும். நாம் நான் என்று இருக்க அவர் வாய்ப்பு தருவதில்லை. இதை எப்படி செயல்படுத்த முடியும்? இரண்டு வகைகளிலே. இதை செயல்படுத்துவது இரண்டு வகைகளிலே. அதற்கு இரண்டு லத்தீன் வார்த்தைகளை நான் பயன்படுத்துகிறேன். ஒன்று அத் இன்த்ரா என்று சொல்வார்கள், இரண்டாவது அத் எக்ஸ்ட்ரா என்று சொல்வார்கள். இந்த அத் இன்த்ரா என்பது என்னவென்றால், உள்ளார்ந்த ஒரு சில விஷயங்கள், உள்ளார்ந்த ஒரு சில பீடங்கள், உள்ளார்ந்த ஒரு சில புலன்கள். மனிதருக்கு ஐம்புலன் இருக்கிறது. இந்த ஐம்புலம் என்பது வெளியில நாம பார்க்கின்றோம் கண்ணோடு, நாம கேட்கின்றோம் காதுகளோடு, நம்முடைய நாக்கு என்ன ருசி என்ன ஏதுன்றத தெளிவா தெரிஞ்சிடும். பிரியாணினா எச்சில் ஊறும். நம்முடைய மூக்கு என்ன வாசனை அடிக்கிறதுன்னு தெரியும். நம்முடைய கை இன்னொரு மேல பட்டுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நகருவோம். இதெல்லாம் ஐம்புலன்கள், இதெல்லாம் வெளியில. ஆனால் உள்ளத்திற்கு உள்ளாக ஆழ்ந்து செல்லும் பொழுது மூன்று புலன்கள் இருக்கு. அதை பார்க்க முடியாது, தெரிய அறிந்து கொள்ள முடியாது. ஒன்று அறிவு, இன்னொன்று நம்முடைய சித்தம், எதை ஆசைப்படுகிறோமோ அது, மூன்றாவதாக ஞாபக சக்தி. இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளவே முடியாது, புரிந்து கொள்ளவே முடியாது. ஆக பாப்பரசர் லியோ அவர்கள் இப்படி சொல்லுகின்றார், நாம் கடவுளுடைய பணியை எப்படி செய்ய முடியும் என்றால், ஒன்று ஆழத்திற்கு சென்று நாம் ஒன்றிப்போடு இருக்கிறோமா, நம்முடைய சமூகம் நன்றாக இருக்கிறதா, நம்முடைய உறவுகள் நன்றாக இருக்கிறதா, அப்படி இருந்தால் அதுதான் கிறிஸ்துமஸ் என்று சொல்லுகின்றார். இந்த அத் இன்த்ரா உள்ளத்து ஆழத்திலே செல்லும் பொழுது ஒற்றுமை திரு அவைக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. ஒன்றிப்பு என்பது சவாலாக இருக்கிறது. அதனால்தான் யூபிலி ஆண்ட எதிர்நோக்கின் ஆண்டு என்று சொல்கின்றோம். சினட், ஒருங்கிணைக்கப்பட்ட ஒன்றிப்பின் சமூகமாக இருக்க வேண்டும் என்று அழைக்கின்றார்கள். ஏனெனில் இந்த ஒன்றிப்போடு இருக்க வேண்டும் என்றால் நம்மிடையே இருக்கிற பிரச்சனை என்ன? சுயநலம். நம்மிடையே இருக்கின்ற பிரச்சனை தனிப்படுத்தும். நம்மிடையே இருக்கின்ற பிரச்சனை நான் மட்டும் இருந்தால் போகும் என்கின்ற பிரச்சனைகள், இதெல்லாம் ஒன்றிப்பிற்கு தடையாக இருக்கும். இரண்டு விஷயங்க தடையாக இருக்கும் என்று சொல்லுவார். நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்கும் பொழுது அங்கு நீங்கள் பார்க்கலாம் நிறைய வேற்றுமைகள் இருக்கும். ஆனால் ஒன்றிப்பிலே வேற்றுமை என்பது தேவை. இன்றைய காலகட்டத்திலே ஒருமைவாதம் என்று இருக்கக்கூடாது. One India, one language, one religion, இது ஒரு ஒருமைவாதம். இந்த யூனிஃபார்மிட்டின்னு சொல்லுவோம். எல்லோரும் ஒரே மாதிரியே பார்க்கணும். ஒரு சில வீட்டில் 2 டிவி இருக்கும். ஏன்னா கிரிக்கெட் மேட்ச்சு அப்பா பார்ப்பாரு, அம்மா வேற ஒரு சேனலுக்கு ஆசைப்படுவாங்க, கிடைக்கவே கிடைக்காது. கிரிக்கெட் மேட்ச்லயே இருக்கும் அந்த சேனல். அப்ப அதை மாத்தணும்னா எல்லோரும் இதுதான் பார்க்கணும் அப்படின்னு அவரு. இந்த அம்மா ஏஞ்சி போயிடுவாங்க. எத்தனை நாள் தான் ஏஞ்சி போகிறது? வேலைக்கு போகிற பையன் என்ன பண்ணுவான், இன்னொரு டிவி வாங்கி கொடுத்துருவான். நீ இல்ல வீட்டுல போய் பாரு, உள்ள போய் பாரு அப்படின்னு. இது எல்லோரும் ஒரே விஷயத்தை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறது. அப்படி இல்லைன்னா எனக்கு ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வெளியில போறாங்க, போயிட்டு ஒருத்தன் சொல்லுவான் எனக்கு பர்கர் தான் வேணும், இன்னொருத்தன் சொல்லுவான் வேற ஏதாவது வேணும், இல்ல இல்ல இதை தான் வாங்கணும். அங்கு பார்த்தீர்கள் என்றால் இந்த ஒருமைவாதம், இந்த ஒருமைவாதம் ஒற்றுமைக்கு நல்லது கிடையாது, ஒன்றிப்பிற்கு நல்லது கிடையாது. ஒருமைவாதத்திலே நாம் ரொம்ப ரிஜிடா மாறிடுவோம், இதுதான் செய்ய வேண்டும் என்று. அப்ப இந்த அத் இந்த்ரா என்று சொன்னேன். உள்ளார்ந்து செல்லும் பொழுது நம்முடைய ஒன்றிப்பு குறையாமல் இருக்கணும்னா நம்முடைய அறிவு, நம்முடைய ஆசைகள் எல்லாம் எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் என்று உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால் அடுத்தவர்களையும் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்று ஒன்றிப்பிற்கு சவாலாக இருப்பதே இதுதான் என்று முதல் விஷயம். இரண்டாவதா, இந்த ஒருமைவாதத்தோடு நாம் இருந்தோம் என்றால் இன்னும் அதிகமா எதிர்மறை கருத்துக்களோடு போய்விடுவோம். நான் இன்னொருத்தன், நாங்கள் இன்னொரு குழு, நாங்கள் அவர்கள் என்று பிரித்து பேசிடுவோம். அப்படி பிரித்து பேசும் பொழுது பேட்ல இருந்து இன்னும் வேர்ஸ்க்கு தான் போகும். நம்முடைய பிரச்சனைகள்லாம் இன்னும் அதிகமாக்கி கொண்டே போவோம். அதுவும் நமக்கு தேவையில்லாதது. இந்த குரூப் வரக்கூடாது, நம்ம தான் வரணும். அந்த குரூப் வரக்கூடாது, நாம தான் வரும். இந்த குழு இல்ல, இந்த நம்ம குழு தான் நல்ல குழு. அப்படி இருக்க முடியாது அன்பார்ந்தவர்களே. இது நம்மை பாவத்திற்கு இட்டு செல்லும். ஆக இயேசு கிறிஸ்துவை முழுமையாக நாம் காண வேண்டும் என்றால் ஒன்றிப்போடு இருக்க வேண்டும். ஒன்றிப்பிற்கு இன்னைக்கு சவாலே சுயநலம் மற்றும் நான் நான் என்று இருப்பதுதான். இதை நாம் மாற்ற வேண்டும் என்றால் நாம் மனம் திரும்ப வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட சூழலிலே இருக்க வேண்டிய நாம் எதிர்மறை கருத்துக்கள் எல்லாம் இருந்தால் இன்னும் எப்படி செல்லுவோம்? இதை குறித்துதான் போப் லியோ அவர்கள் சொல்கின்றார், இன் இல்லோ ஊனோ ஊனும், அதாவது நாம் எல்லாம் கடவுளுடைய சதையாக இருக்கின்றோம், கடவுளுடைய உடலாக இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் உடலாக இருக்கின்ற நாம் தனியாக இருக்க முடியாது, எல்லோரும் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். அதற்காகத்தான் கூட்டொருங்கியக்கம் சினட் என்று எடுத்து வருகிறார்கள். அதற்காகத்தான் நாம் எல்லாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி, ஒற்றுமையை வளர்க்க வேண்டும். இந்த ஒற்றுமையை உருவாக்க நாம் ஒத்துழைப்பினையும் தர வேண்டும். அகுஸ்தீனார் அவர்கள் புரோபா என்கின்ற ஒரு கடிதம் எழுதுகின்றார். அந்த புரோபா என்கின்ற கடிதத்திலே அவர் சொல்லுகின்றார், நாம் நம்முடைய எல்லா மனித செயல்பாடுகளும் நட்புறவோடு நாம் பார்க்க வேண்டும், செயலாற்ற வேண்டும். டெலிக்சித் தேயோ என்கின்ற ஒரு கடிதத்தை இன்றைய பாப்பரசர் எழுதினார். அவர் சொல்லுவார், நாம் எப்படி சகோதரத்துவத்தோடு இருக்கிறோமோ, எப்படி நாம் நட்புறவோடு இருக்கிறோமோ, அப்பொழுதுதான் கிறிஸ்துவை பார்க்க முடியும். நட்புறவோடு சகோதரத்துவத்தோடு இருக்கிறோம் என்றால் ஏழைகளையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். ஏழைகளுடைய கண்களிலே, ஏழைகளுடைய முகங்களிலே நாம் ஆண்டவர் நம் தம்மையே வெளிப்படுத்துவதை பார்ப்போம் என்று சொல்லுகிறார். அதனால்தான் அன்பார்ந்தவர்களே சொன்னேன், கடவுள் மேலிருந்து இங்கு வருகிறார். இங்கு எதற்கு வந்தார்? நம்மை காண. நம்மை எதற்கு காண வேண்டும்? அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது நாம் மற்றவர்களையும் பார்க்கிறோம். சகோதரத்துவம். இந்த சகோதரத்துவம் இருந்தால் நாம் ஒரு நல்ல இறையாட்சியை உருவாக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, காயப்பட்டவர்கள் நம்முடைய உலகத்திலே இருக்கிறார்கள். வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். கடுங்கோபத்திற்கு ஆளாக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் எப்படி ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் பலவிதமான நெருக்கடிகளாலே. ஒரு நெருக்கடி என்னவென்றால் அரசியல் நெருக்கடி. இன்னொரு நெருக்கடி என்னவென்றால் டிஜிட்டல் நெருக்கடி. ஒரு வலையில சிக்கினார் போல இருக்கிறோம் டிஜிட்டல் நெருக்கடியில. ஆக நாம் இதிலிருந்து நாம் தப்பி பிழைக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த ஏதுவான சொற்களை ஏற்றுக்கொண்டு அவர் வாழ்ந்தது பிரகாரம் நாம் வாழ வேண்டும். இப்படி வாழ்வதில்தான் அத் எக்ஸ்ட்ரா என்பது இருக்கிறது. வெளிப்புறமாக நாம் வாழுகின்ற வாழ்க்கையிலே என்னென்ன வலைகள் எல்லாம் இருக்கிறதோ அதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். நம்மையே நாம் திருத்திக் கொண்டு வர வேண்டும். யோசித்து பாருங்கள், எத்தனை பேர்கிட்ட இன்றைக்கு செல்போன் கதியாவே இருக்கிறோம். தவறான காட்சிகளை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதற்கு அடிமையாகி விட்டோம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளிவருவது நாம் மீண்டுமாக கிறிஸ்துவை பார்ப்பதாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், பல நேரங்களிலே இந்த செல்போன் வச்சு கேம்ஸ் எல்லாம் விளையாடிக்கொண்டே இருப்போம். அடுத்தவர் யார், பக்கத்துல யார் என்று தெரியாது. இயேசு ஆனால் தன்னுடைய முகத்தை காண்பிக்க வந்தார். அவருடைய முகத்திலே நம்முடைய நண்பர்கள் நாம் விரும்பத்தகாதவராக இருந்தாலும் அவர்களுடைய முகத்தையும் நாம் காண வேண்டும். The face of the other. அடுத்தவருடைய முகத்தை காணும் பொழுது நாம் இயேசுவினுடைய அன்பு உள்ளத்தை பெற்றுக்கொள்வோம். இயேசு இந்த உலகுக்கு வந்தது நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக. இந்த சிந்தனைகளை மனதிலே பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்து பிறப்பு விழா என்றால் இதுதான். நம்மை பார்க்கின்றார், நாமும் அவரை பார்ப்போம். எழுந்து நிற்போம். நம்பிக்கை அறிக்கை.